நீங்க தக்லைஃப் படத்தை கர்நாடகத்துல வெளியிட முடியாதுன்னா கட்டாயமா jana naayagan படத்தையும் தமிழ்நாட்டில் வெளியிடுவதற்கு கட்டாயமா தடை செய்யணும். தக்லைஃப் படத்தை எப்பொழுது அவர்கள் அங்கே விநியோகம் செய்வதற்கும் காட்சிப்படுத்துவதற்கும் திரையிடுவதற்கும் அனுமதிக்கிறார்களோ அதுவரை jana naayagan திரைப்படத்தையும் நம்ம தடுத்து கட்டாயமா நிறுத்துற ஆற்றல், எல்லா உரிமையும் எல்லா நமக்கு அரசியல் வலிமையும் நமக்கு உண்டு. கன்னட திரைப்படங்களோ அரசியல்வாதிகளோ கன்னட முதலாளிகளோ திருந்தவில்லை என்றால் தமிழ்நாட்டில் jana naayagan படம் கட்டாயமாக வெளியிடப்பட முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கமல்ஹாசனோட தக் லைஃப் படம் கர்நாடகால ரிலீஸ் ஆகாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அவர் ஆடியோ லான்ச்ல பேசின ஒரு சில கருத்துக்கள் அங்க இருப்பவர்களால் எதிர்க்கப்படுது. அது நீதிமன்றம் வரையும் போய் உறுதியா கமல்ஹாசன் சொல்றாரு, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லையா, ஒரு திரைப்பட விழா, குறிப்பா ஒரு படம் வந்து வெளியீட்டு விழா, அதற்கான சூழல்ல ஒரு வார்த்தை சொல்றார். அதாவது கர்நாடக மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரொம்ப இணைப்பா உயிரா மூலமா இருக்கிற அந்த நம்முடைய தமிழ் மொழி நம்ம அனைவருக்கும் தாய்மொழி. ஆகவே அது வந்து அதிலிருந்து வந்த நம்ம கன்னடமும் நம்ம எல்லாம் ரத்த உறவு தான். அதனால ஒரு தமிழே உயிரே அப்படின்னு சொல்லும்போது அது கன்னடத்தையும் சேர்த்து அவர் உயர்வாக தான் சொல்றார். ஆகவே அது கன்னடம் தமிழ் மலையாளம்னு நம்ம யாரும் இது வரைக்கும் பிரித்து அதை வேறுபடுத்தி நம்ம மொழி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மொழி ஆய்வு அல்லது மொழி வரலாற்று ஆய்வாளர்கள் காலத்திலிருந்து இது ஒரு பெரிய பிழையாவோ இடைவெளியாவோ இது வரைக்கும் கருதியதில்லை. என்ன ஒரு திரைப்படம் ஒரு வணிகத்துறை, அதில் ஒரு மிக முக்கியமான மூத்த திரைப்பட கலைஞர் kamalhaasan. அவர் kamalhaasan இப்பொழுது அரசியலில் இருக்கிறார். சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி அமைத்திருக்கிறார் மக்கள் நீதி மய்யம். அதன் தலைவர் kamalhaasan திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் உறுதி செய்யப்பட்ட நிலையில பாஜக அல்லது கர்நாடகத்தை சார்ந்த சில பேர் இதை திட்டமிட்டு கமல் மீதும் அல்லது கமல் ஆதரிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த அணிக்கும் களங்கம் ஏற்படுத்துகிற வகையிலையும் அவர் அந்த படத்தில் முதலீடு செய்திருக்கிற பல நூறு கோடி ரூபாய் அதில் ஏதாவது ஒரு தாக்கத்தை அல்லது ஒரு சேதத்தை ஏற்படுத்துவதற்கு திட்டமிட்டு அந்த தக் லைஃப் படத்தை மூலமா அதை வெளியிடுவதற்கு நாங்கள் வந்து அங்கே அனுமதிக்க மாட்டோங்கிறத அங்கே இருக்கிற பலகைகள் விளம்பர பலகைகள் எல்லாம் சேதப்படுத்துறது. கமலுக்கு எதிராக ஒரு மூத்த கலைஞன், பல்வேறு தேசிய விருதுகளை பெற்ற ஒரு மூத்த கலைஞரையே மிக சாதாரணமாக இழிவுபடுத்துவதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஆகவே அது கர்நாடகத்திற்கும் கன்னடத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் உயர்வை நட்பை அவர் வந்து முன்மொழிந்திருக்கிறார் அல்லது அதை முன்மொழிந்து வழிமொழிந்து ஆதரித்திருக்கிறார் என்பதனால் கமலினுடைய அந்த கூற்றை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை thaniyarasu வரவேற்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் வரவேற்கிறார்கள். ஏன் கர்நாடகத்தில் இருக்கிற பெரும்பாலான கன்னடிய மக்கள் கூட அந்த கமலின் கருத்தை வரவேற்கிறார். அதுல இப்ப ஜெயசீலன் அவர்களோட கேள்வி என்னன்னா, அது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அங்க இருக்கிற பிலிம் சேம்பர் அங்க என்ன, இப்ப நம்ம தமிழ்நாடு மாதிரி இங்க அங்க வந்து அவங்க அவ்வளவு இலகுவா ஒரு ஃபிளெக்சிபிளா இல்லை. அதாவது ஒரு தேசிய கட்சிகள் அங்க காங்கிரஸ் பாஜக ஆண்டாலும் கூட இந்த அங்க வந்திருக்கிற அந்த கன்னட இன உணர்வு அப்படிங்கிற அடிப்படையிலையும் கன்னட மொழி உணர்வு என்கிற அடிப்படையிலையும் அங்க யாரும் மாற்று கருத்தையே பதிவு செய்ய முடியாத அளவுக்கு அங்க ஒரு ஒரு சர்வாதிகார போக்கு இருக்கிறத நம்ம சமீபத்தில் பார்க்கிறோம். அதுதான் நீங்க காவிரி ஆற்று நீர் உரிமையில் கூட நேரடியாக தமிழர்களை தாக்குவது, அவருடைய சொத்துக்களை சூறையாடியது, மிக கடுமையான நடவடிக்கைகளுக்கு இரையாகி அங்க இருக்கிற மக்கள் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக தமிழ்நாட்டை நோக்கி பல்லாயிரக்கணக்கான பேர் சொத்தை இழந்து இடம்பெயர்ந்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் நடக்காத அளவுக்கு அங்கு நடந்தது. ஆனாலும் அங்க இருக்கிற தேசிய கட்சிகள் ஆனால் தேசியம் பேசுவார்கள். ஆனால் அங்க இருக்கிற கர்நாடகத்தில் இருக்கிற இனம் மொழி சார்ந்த உணர்வில் குறிப்பா தமிழர்களை அல்லது பிற மாநிலத்தவர்களை, குறிப்பா இந்தி பேசுகிறவர்களை கூட அங்க கடுமையா இந்தியில பேசுவதை கூட கண்டித்து தான் கன்னடத்தில் பேசும்படி வலியுறுத்துகிறார்கள். அப்படியெல்லாம் ஒரு நெருக்கடியான ஒரு மாநிலத்துல அந்த படம் வெளியிடுவதில் ஒரு சிக்கலை கமலுக்கு ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். கமலின் கூற்று மிகையானதல்ல, பெருமைக்குரியது, வரவேற்கத்தக்கதுன்னு ஏன் தனியரசு பார்க்குறேன். நீதிமன்றம் கூட நேற்று அதுல வந்து நீங்க ஏன் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கன்னு சொல்றாங்களே தவிர, நீதிமன்றத்தினுடைய போக்கே பாருங்க. கர்நாடக உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு வருது. ஏன் அவங்க வந்து ஒரு வரலாற்று ஆய்வுல நீங்க அதுல பாத்துக்கலாம், நீங்க படத்தை திரையிடுவதிலோ அல்லது கமல் மீது நீங்க வைத்திருக்கிற அந்த மற்ற விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகளுக்கும் இதுல என்ன ஆதாரம் இருக்கு, நீங்க அது எதுக்காக மன்னிப்பு கேட்க சொல்றீங்கன்னு கேட்கல. ஏன் கமல் மன்னிப்பு கேட்கலன்னு தான் நீதிமன்றமே கேட்குது. அப்ப நீதிமன்றத்தினுடைய இருக்கிற சட்டம் அல்லது நீதியரசர்கள், ஆட்சியாளர்கள் ஜனநாயகம் பேசுவாங்க, மனித உரிமை பேசுவாங்க. அப்புறம் எல்லாம் யாது முறை யாவரும் கேளீர் நம்ம சொல்றோம், அங்க யாரும் யாது முறை யாவரும் கேளீர்லாம் சொல்றது இல்லை. ஒரு பிற்போக்கு நாட்டுல தான் நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறதையும் பெரிய சிக்கலா இருக்கு. அதுல நீதிமன்றம் கமலை மன்னிப்பு கோரும்படி விரும்புவது அல்லது வலியுறுத்துவதும் பிழையானது, தவறானது, நீதிக்கும் எதிரானது. ஆகவே தனியரசு கமலின் பக்கமும் ஒட்டுமொத்த தாய் தமிழ் நாட்டின் பக்கமும், தாய் தமிழ் நாட்டின் அல்லது மூல மொழியாக இருக்கிற நம்முடைய உலக மொழிகளிலேயே மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியிலிருந்து வந்த கன்னட மொழியையும் நம்ம சகோதர மொழியா பார்க்கிறோம். அம்மொழியை பேசுகிற கோடிக்கணக்கான மக்களையும் நாம் ஒரு தாய் மக்களாகத்தான் பார்க்கிறோம்.
இல்ல, இந்த விஷயத்துல தமிழ்நாட்டுல ஒரு நடிகரா கமலஹாசனுக்கு அவர் சார்ந்திருக்கிற திரைத்துறையிலிருந்து சங்கங்கள் குரல் கொடுத்திருக்காங்க. ஆனா இது ஒரு மொழி சார்ந்த இஷ்யூவா மாறி இருக்கு. கமலஹாசன் ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்காரு. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் இதுல அமைதி காக்குறாங்க. அவர் சார்ந்திருக்கிற கூட்டணியை சேர்ந்த கட்சி தலைவர்களும் பேசல. இந்த அணுகுமுறையை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்ப நீங்க இந்த மொழி குறித்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னா, இங்க கட்சி பார்ப்பாங்க. அங்க இருக்கிற நீங்க அங்க கன்னட அமைப்புகள் அங்க சேதப்படுத்துறாங்க, அங்க எந்த காவல் நிலையத்துல புகாரோ நடவடிக்கையோ கூட இல்லைங்க. அது மட்டுமல்ல, அந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர், முதலமைச்சர், பாஜக அல்லது ஏனைய மதசார்பற்ற ஜனதாதளம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே அங்கு அந்த கமலினுடைய கூற்றுக்கு கருத்துக்கு மாற்றா எதிர்ப்பா கருத்து சொல்றாங்க, அவரை மன்னிப்பு கேட்கும்படி வலியுறுத்துறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல கமலுக்கு ஆதரவா பிரதான எதிர்கட்சி தலைவரிடமிருந்து கூட இதுவரைக்கும் எந்த கருத்தும் அல்ல. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட இந்த கமலின் கருத்தை ஏற்று ஆதரிக்கிறதுக்கு முன்னில்லை. நீங்க சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சியிலே கூட அதை கருத்து சொல்றதுல அவங்களுக்குள்ளேயும் ஒரு தயக்கம் இருக்கு. அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ் மொழியாம் தாய்மொழியாம் மூத்த மொழியாம் செம்மொழியாம் இருக்கிற நம்முடைய தாய்மொழியை அது குறித்து உண்மையை சொன்ன ஒரு மூத்த கலைஞனை கூட ஆதரிப்பதற்கு மனமில்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு ஆதாயம் கருதி கருத்து சொல்லுகிற ஒரு தடுமாற்றத்தை நம்ம பார்க்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டில் தொடர்ந்து தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் எதிரானவர்கள் இங்கே களம் அமைத்து பேச முடியும், பாடுபட முடியும், போராட முடியும். இன்னும் சொல்ல போனா நயினார் நாகேந்திரன் கூட பாஜக கூட தமிழ் மூத்த மொழி தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு நயினார் நாகேந்திரனை போன்ற பாஜகவின் தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பேச முடியல. ஆனா கர்நாடகத்திலிருந்து பாஜகவின் தலைவர்களோ அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களோ பேச முடிகிறது. அதுதான் இங்க இருக்கிற நம்முடைய நெருக்கடி. ஆகவே தமிழ்நாட்டில் நம்முடைய ஒட்டுமொத்த கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு, அரசியல் மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு மூத்த திரைப்பட கலைஞன், தமிழ்நாட்டு மக்களினுடைய உலகம் முழுக்க பரவி வாழ்கிற கோடிக்கணக்கான மக்களின் பேரன்பை ஆதரவை பெற்ற கலைஞர் நம்முடைய திரைப்பட மூத்த நடிகர் அண்ணன் kamalhaasan. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற மொழிகளுக்கு கடந்து இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களின் உணர்வுகளுக்கும் உணர்வுகளையும் நன்மதிப்பையும் பெற்ற கலைஞனாகவும் நம்முடைய kamalhaasan இருக்கிறதுனால கமல் அந்த கருத்தை நம்ம நாடு அல்லது இனம் மொழி கடந்து ஆதரிக்கணும். ஆகவே தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் கட்சி சார்போடு கமலினுடைய அந்த கருத்தை ஆதரிக்காமல் ஆதரித்து கமலின் கரத்தை வலிமைப்படுத்தாமல் கருத்தை வலிமைப்படுத்தாமல் மௌனமாக இருப்பது அல்லது எதிராக இருப்பது பிழையானது, தவறானது, கண்டிக்கத்தக்கது. உடனே கமலினுடைய அந்த கருத்தை ஆதரித்து பிற அரசியல் கட்சிகள், குறிப்பாக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஆதரிக்கணும்னு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை நம்முடைய samayam tamil மூலமாகவும் நாம் வேண்டுகோளாக வைக்கிறோங்க.
இந்த படம் சார்ந்த விஷயத்துல மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாகவும் அவர் பேசும்போது இப்ப kamalhaasan வந்து அந்த படத்தை வெளியிடலைனாலும் பரவாயில்லன்னு உறுதியா நிக்கிறார்ல, அவருடைய அந்த உறுதித்தன்மையை எப்படி பாக்குறீங்க? பொதுவா இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு பிரச்சனை வரும்போது நடிகர்கள் பின்வாங்கிடுவாங்க. ஆனா kamalhaasan அங்க எனக்கு ரெவன்யூ லாஸ் வந்தாலும் பரவாயில்ல, வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு உறுதியா நிக்கிறாரு. இந்த அணுகுமுறையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் கமல்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சிறப்பையா. அவர் எடுத்துக்கிட்ட எந்த முடிவையும் அவ்வளவு இலகுவா திரும்ப பெற மாட்டார். அது மட்டுமல்ல, அவர் ஆய்ந்துதான் ஒரு கருத்தை சொல்லுவார். சொன்ன கருத்தை யாராவது அவருடைய மிரட்டலுக்காக அடிபணிவது, அவருடைய அவருடைய வாழ்வியல்லையே இல்லை. ஏற்கனவே நீங்க புரட்சி தலைவர் அம்மா இருந்த காலத்துல ஒரு தன்னுடைய திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்று சில இயக்கங்கள், குறிப்பா நம்ம சிறுபான்மை இயக்கங்கள் போராட்டம் நடத்திய பொழுது, அப்பொழுது கூட நான் வெளிநாட்டுக்கு போனாலும் போயிடுவேன்னு சொன்னாரே தவிர, நான் இங்க வந்து அதை சமரசம் செய்து கொண்டு அந்த படத்தை தடை இல்லாமல் அதை வருவாய்க்காக திரையிடுவதற்கு அந்த கருத்திலிருந்து மாற்றி ஆட்சியாளர்களிடம் அல்லது போராட்டக்காரர்களிடம் அப்பொழுதும் அவர் அடிபணிய மறுத்தார். ஆகவே அவர் ஒரு சிறந்த ஜனநாயகவாதி, சட்டத்தை நேசிப்பவர், முழுமையான சுதந்திரத்தை உணர்ந்து உள்வாங்கிய ஒரு மகத்தான கலைஞர். ஆகவே அவர் தனக்கு இருக்கிற தனி மனித உரிமை, கருத்துரிமை, அந்த உரிமையின் நிழலிலிருந்து கமல் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை, திரைப்பட வாழ்க்கையை நகர்த்துகிறார். ஆகவே அவர் இத்தனை ஆண்டு காலம் களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து கிட்டத்தட்ட அவர் ஒரு 70 ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு 65 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் திரைத்துறையில் இருக்கார். அவர் பிறந்த காலத்திலிருந்து, குழந்தை பருவத்திலிருந்து திரையில் மறையாமல் அதே போல ஒரு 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 துருவ நட்சத்திரத்தை போல மிகச்சிறப்பாக தமிழ் திரையுலகத்தில் மட்டுமல்ல, இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நடித்து தன்னுடைய உடலையும் தன்னுடைய மனதையும் தன்னுடைய கலைத்துறையின் மீது அவருக்கு இருக்கிற பற்றையும் அரசியல் துறையில் அவருக்கு இருக்கிற பற்றையும் அவர் தொடர்ந்து வெளிப்படுத்தியே வந்திருக்கிறார். ஆகவே கமல் இந்த கன்னடம் குறித்து தன்னுடைய கருத்துக்கு தக்லை படம் விநியோகம், அதன் மூலமாக வருகிற பொருள் இழப்பு, அதற்காக நான் மண்டியிடுவோ மன்னிப்பு கேட்கவோ முடியாது. அது மட்டுமல்ல, நீதிமன்றத்திலேயே அது மன்னிப்பு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு மாறாக கமல் சொல்லுகிறார், அதில் என்னுடைய கருத்தை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த கருத்தை முன்வைத்து தான் அவர் நீதிமன்றத்தில் இதோட தன்னுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆகவே அவர் வந்து கமல் உறுதியாக இருந்து தமிழ் அல்லது இந்த கன்னடம் குறித்த தன்னுடைய கருத்தை அந்த உண்மையை சொல்லி இருப்பதனாலேயே அவர் அதிலிருந்து பின்வாங்க மறுக்கிறார். ஒரு கால் அவர் பிழை செய்திருந்தால், தன்னுடைய கருத்தில் தவறு நேர்ந்திருக்குமானால், நெற்றிக்கண்ணை திறப்பதும் குற்றம் குற்றமே என்று நம்முடைய திருவிளையாடலில் வர்ற மாதிரி உண்மையிலேயே பிழை இருந்திருந்தா அந்த பிழையை திருத்திக் கொள்வதற்கும் கமல் தவற மாட்டார். ஆகவே பிழை இல்லை, உண்மையை சொன்னார். உலகம் முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த மொழியியல் ஆய்வாளர்களும் தமிழ் அறிஞர்களும் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ் இனமும் மொழியும் நிலமும் கமலின் பக்கம் நிற்பதனால் கமல் சரணடையாதது அல்லது கமல் மன்னிப்பு கோராதது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மன்னிப்பு கோராததுக்கு இணையானது. ஆகவே நாம் இந்த கமலின் இந்த உறுதியையும் நம்ம இன்னும் கூடுதலா அவருக்கு ஒரு ராயல் சல்யூட் என்கிற அந்த அடிப்படையில நாம் அவருக்கு ஒரு சிறந்த வணக்கத்தையும் நன்றியையும் பரிசாக்கி கமலின் பக்கம் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். தனியரசும் தமிழ்நாடு பொங்கிளைஞர் பேரவையும் கமலின் கருத்தின் பக்கமே நிற்கிறோம். மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
சீமானும் இதே கருத்தை தான் வலியுறுத்தி இருக்காரு. அவர் மன்னிப்பு கேட்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சமூக வலைதளங்கள் எல்லாம் ஒரு பார்வை இருக்கு. இப்ப இது வந்து ஒரு சினிமா சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில பேசப்பட்ட கருத்து, அது அரசியலாக்கப்பட்டிருக்கு, இது அங்க இருக்கிற தமிழர்களுக்கு எந்த வகையிலும் ஒரு இடையூறாக அமைந்து விடக்கூடாது, அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்டுடலாமே அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. நீங்க ஏற்கிறீங்களா அதை?
இல்லை, மன்னிப்பு உங்களுக்கு அதாவது தவறு இழைத்தால் மன்னிப்பு கோருவது சரிதான். ஆனால் தவறே இழைக்காத பொழுது உண்மையை சொன்னதற்காக மன்னிப்பு என்பது நாகரிக சமூகத்துக்கு எதிரானது, அவமானகரமானது. அது மட்டும் இல்லையா, நீதிக்கும் எதிரானது. அதாவது நீங்க சட்டத்தின்படி ஆட்சி நடக்கிற ஒரு நாட்டுல சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பதற்கு மாறாக அரசியல் ரீதியாக சமூகத்தில் மிரட்டி பணிய வைப்பது என்பதே முதல்ல பிழையானது. அது முதல்ல ஒரு சமூக விரோதம், தேச விரோதம். அப்ப தேசத்தை நேசிக்கிற ஒரு கலைஞன், தேசத்தை அதாவது நாட்டை நேசிக்கிற, சட்டத்தை நேசிக்கிற, இன்னும் சொல்ல போனால் அவர் கிட்டத்தட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், வெறும் இன்னொரு ஒரு வாரத்துல அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாரு. ஆகவே அவர் 140 கோடி மக்கள் மதித்து பின்பற்றுகிற ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற ஒரு நாட்டில் ஒரு குடிமகனினுடைய உண்மையை சொல்வதற்கு கூட ஒரு குடிமகனுக்கு உரிமை இல்லை என்றால் அவர் இந்த நாட்டில் அவர் அதனாலதான் கமல் மன்னிப்பு கோர மறுக்கிறார், உண்மையை சொல்லுகிறார். நாம் தமிழர் சீமான் thaniyarasu, நான் இங்க நம்முடைய இந்த தமிழ் நிலத்தையும் இனத்தையும் மொழியையும் நேசிக்கிற கோடிக்கணக்கான பேர் நாங்கள் வந்து கட்டாயமா கமலின் பக்கம் தான் நிற்போம். கமல் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மன்னிப்பு கேட்க வேண்டியது அதை தடுத்து நிறுத்துகிற கன்னடத்து திரைத்துறையினரும் விநியோகஸ்தர்களும் கன்னடத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் அங்கிருக்கிற தேசிய அரசியல் கட்சிகள் தான் அவமானப்பட வேண்டும். மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லாமல், அல்லது அந்த படத்தை தவறாக புரிந்து கொண்டு படத்தின் விளம்பர பதாகைகளையோ அல்லது அதனுடைய மற்ற விநியோக நிலைகளில் தடை ஏற்பட்டு தடை செய்கிறவர்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்க வேண்டுமே அல்லாமல், உண்மையை சொன்ன மிகச்சிறந்த திரைப்பட கலைஞர், அரசியல் கட்சியின் தலைவர் கமல் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை சொன்னதற்காக மன்னிப்பு கேட்டால் அதை விட நாட்டுக்கும் பெரிய அவமானம் வேற எதுவும் இல்லை. ஆகவே கமலின் பக்கமே 100 விழுக்காடு உண்மையும் சட்டமும் நீதியும் நியாயமும் வரலாற்று உண்மையும் இருப்பதனால் நம்ம வந்து கமலைத்தான் ஆதரிக்கணும். அதை தடுத்து நிறுத்துபவர்களை நம்ம வந்து இனங்கண்டு சட்டத்தின் நிறுத்தி அவர்களை தண்டிக்க வேண்டுமே அல்லாமல் கமலை நாம் தண்டிக்க கூடாது. அவரிடமிருந்து நாம் மன்னிப்பு கோரக்கூடாது. மன்னிப்பு கோருவதே பிழையானது, தவறானது. கமலின் பக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் உலக தமிழ் சமூகமும் ஜனநாயக சக்திகளும் சட்டத்தை நேசிக்கிற அனைவருமே நாம் கமலின் பக்கம் தான் நிற்கிறோம்.
இப்ப இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க.
நேற்று IPL போட்டியில RCB Royal சேலஞ்சர்ஸ்ன்னு சொல்லி பெங்களூருவை மையமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த IPL அணி வெற்றி பெற்றதற்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இங்க தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் பல பேர் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்னா, கமல் வந்து கர்நாடகா இஷ்யூல அந்த கன்னட மொழி குறித்து பேசின விஷயத்துல முதலமைச்சர் எந்த கருத்தையும் சொல்லல, ஆனால் RCB அணி வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து சொல்றாரு, எப்படி இது சரியா இருக்கும்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வி நியாயமானதா?
இல்லையா? இல்லை பாருங்க, இப்ப விளையாட்டுலையும் கூட இந்த பார்வை வரலாமா? இப்ப நாம வந்து கன்னடத்துல RCB அணியினர் வந்து வெற்றி பெற்றா நம்ம வந்து அந்த வெற்றிக்கு வாழ்த்து சொல்லுவதே பிழையானது. இல்லை, வெற்றி பெற்ற வீரர்கள் அல்லது ஒரு அணியை பாராட்டுவது வாழ்த்துவது நம்ம வந்து அதனுடைய ஒரு இயல்பான கடமை தான். ஆனா அந்த கடமையில தனியரசு அப்படி பார்க்கல. இப்ப தனியரசுவோ மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலினோ அல்லது இந்த பார்வையின் அடிப்படையில் நாங்க சொல்லல. இப்ப நாங்க பாகிஸ்தானே வெற்றி பெற்றால் கூட நான் இந்தியா அணியை கடுமையாக தாக்குவது, விமர்சிப்பது, பாகிஸ்தான் அணியை நாம விமர்சிப்பது, அப்படி அந்த அல்லது வாழ்த்துவது விமர்சிப்பதுன்னு பார்க்கக்கூடாது. பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் கூட நாம் வந்து வெற்றி பெற்ற அணியை விளையாட்டு வீரர்களை ஆதரிப்பது, பாராட்டுவது, வாழ்த்துவது, அல்லது இந்திய அணியினர் வெற்றி வாய்ப்பை இழந்தால் அடுத்து வெற்றி பெறுவதற்கான சூழலை நாம் உருவாக்கணுமே அல்லாமல் வெற்றி பெற்றவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியும் தோற்றவர்கள் மீது கடுமையான கோபத்தை அல்லது அந்த காழ்ப்பை உமிழ்வது என்பதும் நாகரீகத்துக்கும் அறிவுக்கு எதிரானது. ஆகவே கர்நாடக அணி கிரிக்கெட் விளையாட்டு அணி வெற்றி பெற்றதை தமிழ்நாடு முதலமைச்சர் பாராட்டி இருப்பது, வாழ்த்தி இருப்பது பிழை இல்லை, தவறு ஒன்றும் இல்லை அப்படின்னு தனியரசு பார்க்கிறேன். ஏன்னா நாம வந்து கர்நாடகத்து அரசியல்வாதியை போல அல்லது ஒரு இனம், மொழி, அந்த அந்த வெறுப்பு அல்லது வெறி அந்த அடிப்படையில நம்ம அணுகக்கூடாது. ஆகவே கர்நாடக அணி வெற்றி பெற்றிருந்தாலும் கர்நாடக அணிக்கும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு வாழ்த்து சொல்லுகிறது. நாம் கன்னடத்து மக்களை, கர்நாடக மக்களை நாம் ஒரு காலம் நாம் வந்து பிரித்து வேறுபடுத்தி பார்க்கவே இல்லை. தமிழர்களை நாம் எப்படி நேசிக்கிறோமோ அதை போலதான் கன்னட மக்களையும் நம்ம நேசிக்கிறோம், மலையாளி மக்களை நேசிக்கிறோம், உலக மக்களையே நேசிக்கிறோம். ஆகவே மனித நேயத்தோடு உலகம் முழுக்க வாழுகிற ஒட்டுமொத்த மக்கள் சமூகத்தையும் நேசிக்கிற தத்துவம் தான் தமிழர் தத்துவம். அதுதான் நம்முடைய தமிழருடைய நாகரிகம். அதுதான் நம்முடைய திருக்குறளும் உலகத்தின் பொது மறையாக இருந்துதான் அது பேசுகிறது. அது ஒரு இறை சார்ந்து, ஒரு மொழி சார்ந்து, ஒரு நாடு சார்ந்து அது பேசவே இல்லை. ஒரு நிறம் சார்ந்து பேசாத உலக பொதுமறை ஒன்றே ஒன்று இருக்கிறது, அதுதான் திருக்குறள். அது கடவுளின் பெயரால கூட தன்னுடைய கடவுள் அப்படின்னு கூட திருக்குறள் பேசாது. அதுதான் நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு தந்த ஒரு நீதி நூல், அறநூல், நெறிநூல் திருக்குறள். அப்படித்தான் நம்முடைய அவை பிராட்டி. நம்ம யாரும் நம்முடைய மொழி தோன்றிய காலத்திலிருந்து, மனிதனம் தோன்றிய காலத்திலிருந்து நாம் யாரையும் வெறுத்து ஒதுக்கி நம்ம வந்து பார்த்ததில்லை. ஆகவே தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கர்நாடக அணியினுடைய கிரிக்கெட் அந்த வெற்றி அணிக்கு வாழ்த்து சொன்னதை தனியரசு அரசியல் பார்வையோடு பார்க்கவில்லை.
அது பிழை ஒன்றும் இல்லை, தவறு ஒன்றும் இல்லை. தனியரசுமே அதை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ இந்த படத்தினுடைய, அதாவது தக் லைஃப் படத்துக்கு கர்நாடகாவில் எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்பை தொடர்ந்து இங்க தமிழ்நாட்டில் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப கர்நாடக தயாரிப்பு நிறுவனம் ஒன்று தயாரித்திருக்கக்கூடிய jana naayagan படத்தை நாங்க வெளியிட மாட்டோம், தக் லைஃபை நீங்க ரிலீஸ் பண்ணலன்னா ஜனநாயகனை நாங்க இங்க ரிலீஸ் பண்ண அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த கருத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதுதான் இப்ப இங்க நம்ம பாருங்களேன், இப்ப கர்நாடகத்து திரைப்பட நிறுவனம் இங்க வந்து படம் தயாரிக்கலாம், இங்க பல்வேறு வணிக நிறுவனங்களை நடத்தலாம். இங்க வந்து மக்கள் வந்து கன்னடர் தமிழர்னு நம்ம யாரையும் இனங்கண்டு பிரித்து ஆய்வுக்கு உட்படுத்துறதே இல்லை. இங்க நாம் அனைவரையும் மனிதர்களாக தான் பார்க்கணும். இங்க இந்திக்காரர்களையோ கன்னடர்களையோ மலையாளிகளையோ மராட்டியர்களையோ அல்லது இன்னும் சொல்ல போனா நம்ம வங்காளதேசத்திலிருந்து வந்தவர்களை கூட, அதாவது சட்டவிரோதமாக குடியேறியவர்களையே மனிதாபிமானத்தோடு நடத்த வேண்டும் என்று கருதுகிற நம்முடைய இயக்கம், நம்முடைய அரசு, நம்முடைய மக்கள். அப்ப நம்ம உலகத்தின் எந்த மூலையிலிருந்து மனிதன் இங்கு பசியோடு வந்தாலும் அல்லது அவன் உயிருக்கு பாதுகாப்பு கருதி இங்கு தமிழ்நாட்டை நோக்கி வந்தாலும் நாம் அவர்களை வந்தாரையெல்லாம் வாழ வைக்கிற தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பெயர் பெற்ற ஒரு தமிழ்நாடு. அப்படி இருக்கிற தமிழ்நாட்டுல கன்னடத்து ஒரு நிறுவனம் இங்கு ஜனநாயகங்கிற படத்தை இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் அடுத்து பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போறோம் தமிழக வெற்றி கழகம், அதனுடைய தலைவர் விஜய் நடிக்கிற அந்த படம் ஜனநாயகம், அந்த படத்தையே கன்னடத்து நிறுவனம் தான் இங்கு தயாரிக்கிறது அல்லது இங்கே அது வணிகம் செய்ய முயற்சிக்கிறதுனா, நம்ம நீங்க தக்லைக் படத்தை கர்நாடகத்துல வெளியிட முடியாதுன்னா கட்டாயமா jana naayagan படத்தையும் தமிழ்நாட்டில் வெளியிடுவதற்கு கட்டாயமா தடை செய்யணும். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அதை ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அது போராட்டத்தை கூட கட்டமைப்பதற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளையும் தமிழ் நம்முடைய அரசியல் கட்சிகளையும் இணைத்து jana naayagan படம் கன்னடத்தில் கமல் நடத்திய, அதாவது நடித்த படம் தக்லைக் அங்கே வந்து படம் வெளியிட முடியாதுன்னா இங்கு கன்னட நிறுவனம் தயாரித்து வெளியிட இருக்கிற jana naayagan படத்தையும் தமிழ்நாட்டில் ஒரு திரையரங்கில் கூட திரையிடப்பட முடியாத அளவிற்கு தடுத்து நிறுத்துவோம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் கிளர்ந்தெழுந்து அந்த படத்தை தடுத்து நிறுத்தி தக்லைக் படத்தை எப்பொழுது அவர்கள் அங்கே விநியோகம் செய்வதற்கும் காட்சிப்படுத்துவதற்கும் திரையிடுவதற்கும் அனுமதிக்கிறார்களோ அதுவரை jana naayagan திரைப்படத்தையும் நம்ம தடுத்து கட்டாயமாக நிறுத்துகிற ஆற்றல், எல்லா உரிமையும் எல்லா நமக்கு அரசியல் வலிமையும் நமக்கு உண்டு. ஆகவே திரைப்பட வணிகத்துக்குள்ளேயும் நம்ம ஊடுருவுறதுக்குள்ள நமக்கு உடன்பாடு இல்லாவிட்டால் கூட கன்னடத்து மக்கள் அல்லது கன்னடர்கள் அல்லது அங்கிருக்கிற திரைத்துறையினர் அல்லது அங்கிருக்கிற அரசியல்வாதிகள் மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் அல்லது இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் மக்களை பிரிப்பார்களே ஆனால் தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை, அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குவதற்கு முந்தைய தமிழ்நாடு அல்லது இங்கே தனியரசும் பல்வேறு அமைப்புகள் இங்கு வலிமையாக இன உணர்வுள்ள, தமிழ் மொழி உணர்வுள்ள, தமிழ் நில உணர்வுள்ள.
இல்ல, தயாரிப்பு நிறுவனம் வந்து கர்நாடகாவை சேர்ந்ததா இருக்கலாம், அதுல நடிக்கக்கூடிய திரு விஜய் அவர்களா இருக்கட்டும், இல்ல பிற கலைஞர்களா இருக்கட்டும், இயக்குனரா இருக்கட்டும், எல்லாருமே தமிழர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவங்க எடுக்கிற அதே நிலைப்பாட்டை நம்மளும் எடுக்கிறது சரியா இருக்குமா?
இல்லையா? இப்ப இன்னும் நமக்கு அது சிறப்பு தானே, நமக்கு கூடுதல் வலிமை தானே. ஏன்னா கர்நாடகத்து பணம் தான் அது, கர்நாடக முதலாளியுடைய பணம் தான். இங்க இருக்கிற நடிகர்கள் எல்லாம் சம்பளம் வாங்கிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டாங்க. அப்ப அவரு அந்த முதலாளி அங்க இருக்கிற கன்னட திரைப்படத்துறையில பேசி, அங்க இருக்கிற அரசியல்வாதிகளிடம் பேசி, நம்முடைய அண்ணன் கமல் படம் தக்லைக்கு நீங்க வந்து இங்க தடுத்து நிறுத்தினீங்கன்னா நான் அங்க பெரிய அளவுல பல 100 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறேன், ஜனநாயகன் படத்தையும் அங்க வெளியிட முடியலைன்னு அவர் சொல்லணும். அப்ப நம்ம அங்க தக்லைக்கில ஒரு தீர்வு ஏற்பட்டா, சமாதானம் ஏற்பட்டா இங்க ஜனநாயகத்துல நம்ம ஜனநாயகனை வெளியிட அனுமதிக்கலாம். அப்ப ஜனநாயகத்துல அது இன்னும் விஜயே தமிழ்நாட்டை சார்ந்தவரா, தமிழரா, அல்லது அதில் நடித்தவர்கள் எல்லாம் தமிழராங்கிற ஆய்வுக்கு நம்ம இயல்பா போறதில்லை. அந்த அளவுக்கு நம்ம வெறுப்பு உணர்வு ஊட்டுறதில்லை. ஆனால் கன்னடர்கள் அப்படி ஒரு வெறுப்பை ஊட்டினால் தமிழ்நாடும் அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்கு, அப்படிப்பட்ட உணர்வுக்கு வர வேண்டிய அவசியம், நெருக்கடி நமக்கு வருகிறது என்பதனால் இங்கிருக்கிற தமிழ்நாட்டை சார்ந்தவர்களே நடித்திருந்தாலும் கூட கன்னட முதலாளியின் படத்தில் நடித்து கன்னடர்கள் நம்முடைய படத்தை திரையிடுவதற்கு அங்கு மறுத்தால், அனுமதி மறுத்தால், தடை செய்தால் தமிழ்நாட்டில் ஒரு கன்னட முதலாளியினுடைய திரைப்பட நிறுவனம் நடத்துகிற அல்லது திரைப்பட நிறுவனம் வெளியிடுகிற அந்த படத்தை தமிழ்நாட்டில் நாம் தடுத்து நிறுத்துவதற்கு நமக்கு ஒன்று ஒரு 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 வினாடி கூட போதும். ஆகவே எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சிக்கல்களிலிருந்து கன்னட திரைப்பட அரசியல்வாதிகளோ கன்னட முதலாளிகளோ திருந்தவில்லை என்றால் தமிழ்நாட்டில் ஜனநாயகன் படம் கட்டாயமாக வெளியிடப்பட முடியாது, திரையிடப்பட முடியாது, அதை தடுத்து நிறுத்துவோம் அப்படிங்கிறத உறுதிபட நம்முடைய சமயம் வழியா ஒட்டுமொத்த தாய் தமிழ் சமூகத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அது ஒரு பிரகடனமாகவே செய்யும்.